அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளுக்கு முன்னதாக உயர்தர வகுப்புகளை ஆரம்பிக்கும் திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி. எழுபத்தி இரண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பு இன்று சப்ரகமுவ மாகாணத்தில். கிராம உத்தியோகத்தர்கள், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது. தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் தேசிய மக்கள் சக்தியினருடன் சந்திப்பு. அமெரிக்காவின் ஏழு நட்பு நாடுகளுக்கு வடகொரியா கடும் எச்சரிக்கை. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று பிற்பகல் பலத்த மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டை அண்மத்தி ஏற்பட்டுள்ள வளிமண்டல தழும்பல் நிலைமை தீவிரமடைவதன் காரணமாக இவ்வாறு மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மத்திய, தெற்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்தில் இன்று காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டில் தொடர்ந்தும் நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு முதலாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சார்ந்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னதாகவே உயர்தரத்துக்கான வகுப்புகளை ஆரம்பிக்கும் தீர்மானத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கல்வி அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைவாக அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது.
தற்போது கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி வரும் மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை எதிர்வரும் ஜூன் ஐந்தாம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த புதிய திட்டத்திற்கு மாகாண ஆளுநர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகளின் அனுமதி கிடைத்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் பிரகாரம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் வரை மாத்திரம் கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறும் பாடசாலை மாணவர்களை அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு அனுப்பவும் கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. உயர்தர வகுப்புகள் நடத்தப்பட்டாலும் குறிப்பிட்ட பாடத்திட்டம் உரிய பாடசாலையில் கற்பிக்கப்படாவிடின் அப்பாடத்திட்டம் கற்பிக்கப்படும் பாடசாலைகளுக்கு மாணவர்களை அனுப்பவும் திட்டமிடப்பட்டுள்ளது. கொரோனா பெருந்தொற்று பரவிய காலப்பகுதியில் பாடசாலைகள் மூடப்பட்டதன் காரணமாக தவறவிடப்பட்ட கல்வி நடவடிக்கைகள் மற்றும் பாடசாலை பரீட்சை அட்டவணையை வழமைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு அமைய இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த இதற்கு முன்னர் தெரிவித்திருந்தார்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு பதிமூன்றாவது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. பணிப்பகிஷ்கரிப்பினால் அனைத்து பல்கலைக்கழகங்கள் கல்வி நடவடிக்கையும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழு தெரிவிக்கின்றது.
கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் பதினைந்து வீத குறைப்பு, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த பதிமூன்று நாட்களுக்கு முன்னர் பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பணி பகிஷ்கரிப்பினால் பதினேழு பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இதனிடையே பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின்
தாதியர் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட சுகாதார தொழில்துறையைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு இன்றைய தினம் சப்ரகமுவ மாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளது.
இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று காலை எட்டு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் அனைத்து சுகாதார நிறுவனங்களிலும் பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக தர்மவிக்ரம கூறியுள்ளார். பொருளாதார நீதியை வழங்குவதற்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு சுகாதார அமைச்சு தீர்வை வழங்குவதாக கூறிய போதிலும் அதனை நிறைவேற்றாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுகாதார தொழிற்துறையைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் இணைந்து வடமத்திய மாகாணத்தில் கடந்த வியாழக்கிழமை பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்தனர். இந்த பணி பகிஷ்கரிப்பு மத்திய மாகாணத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. ஏப்ரல் மூன்றாம் தேதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதை சுகாதார மற்றும் நிதி அமைச்சுக்கள் தாமதித்ததாகவும் அந்த இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்தும் போது பல சுகாதார ஊழியர்களை நீக்கி சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளதால் மீண்டும் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க தீர்மானித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இன்று முன்னெடுக்கப்படவுள்ள பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக அனைத்து ஆய்வக சோதனை சேவைகள், எக்ஸ்ரே பரிசோதனை சேவைகள், சிடி, எம்ஆர்ஐ பரிசோதனைகள், மருந்து விநியோகம், இசிஜி, இஇஜி பரிசோதனை சேவைகள், பொது சுகாதார பரிசோதகர்களால் முன்னெடுக்கப்படும் சேவைகள், கிளினிக்குகள், மருத்துவமனைகளில் குடும்ப சுகாதார சேவை மற்றும் அதிகாரிகளின் குடும்ப நல உத்தியோகத்தர்களின் கிளினிக்குகள் உள்ளிட்ட சுகாதார சேவைகள் பாதிக்கப்படக்கூடும் என சாணக தர்மவிக்ரம கூறியுள்ளார். இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தாம் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களினால் முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு திட்டத்திற்கும் தமது சங்கம் ஆதரவு அளிக்காது என சங்கத்தின் தலைவர் டாக்டர் சிசிர பியசிறி கூறியுள்ளார்.
இதனிடையே கிராம உத்தியோகத்தர்கள் இன்று மீண்டும் சுகயீன விடுமுறை பணிப்பகிஷ்கரிப்பினை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை குறித்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர்.
சம்பளம், கொடுப்பனவு உள்ளிட்ட தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை குறித்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தனவை நேற்று சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடினர்.
சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடுகின்றது.
பலஸ்தீன நெருக்கடி தொடர்பான ஒத்திவைப்பு பிரேரணை இன்று பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அத்துடன் இன்று காலை பத்து முப்பதுக்கு அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழு கூட உள்ளது. அதன் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் இந்த குழு ஒன்று கூட உள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவும் இன்று பாராளுமன்ற வளாகத்தில் ஒன்று கூட உள்ளது. பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதி அதிகரிப்பது தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவும் இன்று கூடுகின்றது.
வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது நேற்று கண்டிக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார்.
கண்டிக்கு விஜயம் முன்னெடுத்த வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமட் மல்வத்து பீடத்திற்கு சென்றிருந்தார்.
மலையகத்தில் ஏற்பட்டுள்ள மரக்கறி விலைகளில் ஏற்பட்ட வீழ்ச்சியால் விவசாயிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
மலையகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மரக்கறிகளின் விலை குறைவடைந்துள்ளமையால் தாம் நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கெபிடிபொல விசேட பொருளாதார நிலையத்தில் நூறு ரூபாவினால் விலை குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ ஒரு துண்டு கொண்டு போனாக்கா நானூறுரூவா வாங்குறாங்க லொரிக்கு ஒரு துண்டுக்கு. அப்போ நாங்கள் அதை கொண்டு போய் ரெண்டு துண்டு கொண்டு போனால் எட்நூறுரூவா. விற்க முடியாது, சும்மா போட்டு வாரோம் நாங்கள். அப்போ எப்படி நாங்கள் பொழைக்கிறது? எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க.
நாங்கள் இந்த இது லீக்ஸை போட்டு உரம் வாங்கி போட்டு எங்களுக்கு வேலையே இல்லை, எல்லாம் வீணாக தான் போயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. இதை போட்டு நாங்கள் சாகத்தான் இருக்குது. இந்த நாள் இந்த வேலை வேலை கூலி இல்லை, சம்பளம் இல்லை, லீக்ஸ் விலை இல்லை. எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து என்ன செய்வோம் நாங்கள்? எப்படி சாப்பிட்றது, எப்படி உயிர் வாழ்கிறது நாங்கள்?
அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தேசிய மக்கள் சக்தியினரை சந்தித்துள்ளார்.
இதன்போது நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் விஜித ஹேரத், டாக்டர் நலிந்த ஜெயதிச உள்ளிட்ட தரப்பினர் பங்கு பெற்றுள்ளனர். அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அவரது இந்த விஜயத்தின் போது இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு அமெரிக்காவினால் வழங்கப்படும் உதவிகள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுதந்திரமான, திறந்த மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான அமெரிக்காவின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவதே தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளரின் விஜயத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்க நாட்டின் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பன்றியின் சிறுநீரகத்தை பொருத்திக் கொண்ட நபர் உயிரிழந்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பன்றியின் சிறுநீரக உறுப்பு உடலில் அறுவை சிகிச்சை மூலமாக பொருத்தப்பட்டுள்ளது. சுமார் நான்கு மணித்தியாலங்கள் நடைபெற்ற மாற்று சிகிச்சையின் மூலம் பன்றியின் சிறுநீரகம் அவருக்கு பொருத்தப்பட்டிருந்தது. அறுபத்தி இரண்டு வயதான ரிக் ஸ்லாமன் என்பவரே உலகின் முதன் முதலாக பன்றியின் சிறுநீரகத்தை பொருத்திக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மருத்துவத்துறையில் இது முக்கிய மைல்கல் சாதனையாக பார்க்கப்பட்டதாகவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலையில் உறுப்பு மாற்று சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட இரண்டு மாத காலத்துக்குள் அவர் உயிரிழந்துள்ளார். இதனிடையே உறுப்பு மாற்று சிகிச்சைதான் அவரது உயிரிழப்புக்கு காரணம் என எந்த அறிகுறியும் கண்டறியப்படவில்லை என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். வெனிசுலா தனது கடைசி பனிப்பாறையும் இழந்துவிட்டதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. காலநிலை மாற்றத்தின் பாதிப்பு காரணமாகவே இவ்வாறு நேர்ந்துள்ளது. இதன் மூலம் அண்மைய கால வரலாற்றில் அனைத்து பனிப்பாறைகளையும் இழந்த முதல் நாடாக வெனிசுலா பதிவாகியுள்ளது. வெனிசுலா தனது கடைசி பனிப்பாறையை இழந்ததை கிளைமேட் இனிஷியேட்டிவ் அமைப்பு உறுதி செய்துள்ளது. தென் அமெரிக்க தேசத்தில் எஞ்சியிருக்கும் ஒரே பனிப்பாறையான இந்த பனிப்பாறை பனிப்பாறை என வகைப்படுத்த முடியாத அளவுக்கு சிறியதாகிவிட்டதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மேலும் கொலம்பியாவில் உள்ள பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் நானூற்றி ஐம்பது ஹெக்டேயர் பரப்பளவில் இருந்த இந்த பனிப்பாறை இரண்டு ஹெக்டேயருக்கு உருகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளான England, Canada, German, France, New Zealand மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிடம் ஆசிய பசிபிக் பகுதியில் ராணுவ தலையீட்டை உடனடியாக நிறுத்துமாறு வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் கொரிய தீபகற்ப பகுதி அருகே கடல்வழி பகுதியில் தென்கொரியா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. தென்கொரியா மற்றும் ஜப்பானுடன் சேர்ந்து கடந்த மாதம் அமெரிக்காவும் இரண்டு நாட்கள் கடற்படை பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதனிடையே இந்த மாத ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியாவின் ஹெலிகாப்டர் ஒன்று வடகொரிய பகுதியில் ஆய்வில் ஈடுபட்டுள்ளது. இதனை சர்வதேச வான்வெளியில் வைத்து சீனாவின் போர் விமானம் வழிமறித்துள்ளது. வடகொரியாவுக்கு எதிராக ஐநா பாதுகாப்பு அமைச்சு தடை மற்றும் தீர்மானங்களை அமல்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஐநாவின் தடைகளை மீறும் செயலை கண்காணிக்கும் நோக்கில் அமெரிக்காவின் நட்பு நாடுகள் ஆசிய பசிபிக் பகுதியில் ராணுவ தலையீட்டில் ஈடுபடும் செயலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.